மகாராஷ்டிராவின் பாறை மலைகளுக்குள் மனித அறிவியலுக்கே சவால் விடும் ஒரு அதிசயம் மறைந்திருக்கிறது. உலகிலுள்ள பிரமிட், தாஜ்மஹால் போன்ற அனைத்து நினைவு சின்னங்களும் கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி கட்டப்பட்டவை. ஆனால் கைலாசநாதர் கோயில் மட்டுமே மலையை மேலிருந்து கீழே செதுக்கி உருவாக்கப்பட்ட ஒரே ஆலயம். இது ஒரே கல்லால் ஆனது. அவர்கள் வேலையை தரையில் தொடங்கவில்லை, மலையின் உச்சியிலிருந்து தொடங்கினார்கள். செங்குத்தாக மலையை குடைவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. சாதாரண கட்டிடங்களில் தவறு நடந்தால் செங்கல்லை மாற்றலாம். ஆனால் இங்கே ஒரு இன்ச் அதிகமாக செதுக்கினால் கூட முழு கோயிலும் பாழாகிவிடும். தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. சாரக்கட்டில்லை, சிமெண்ட் இல்லை, ஒரே ஒரு வாய்ப்புதான். இதை உருவாக்க 4 லட்சம் டன் எடையுள்ள பாறைகளை அவர்கள் வெளியேற்றியுள்ளனர். இது எம்பயர் ஸ்டேட் பில்டிங்கின் எடைக்கு சமம். இங்குதான் ஒரு மர்மம் உள்ளது. வெட்டி எடுக்கப்பட்ட அந்த 4 லட்சம் டன் பாறைகள் எங்கே? சுற்றியுள்ள எந்த பகுதியிலும் அதற்கான தடயங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அவை மாயமாக மறைந்துவிட்டன. அது எப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to my channel Elephant Rider. இதை ஏன் இவ்வளவு அவசரமாக கட்டினார்கள்? ராஷ்டிரகூட மன்னர் முதலாம் கிருஷ்ணரின் மனைவி ஒரு சபதம் எடுத்ததாக வரலாறு கூறுகிறது. சிவபெருமான் கோயிலின் விமானத்தை பார்க்கும் வரை தான் உணவு உண்ணப் போவதில்லை என்று அவர் கூறினார். கட்டிட கலைஞர்கள் இது சாத்தியமில்லை என்றனர். ஆனால் ஒரு விஸ்வகர்மா, நான் மலையை குடைந்து ஒரே வாரத்தில் விமானத்தை காட்டுகிறேன் என்றார். சொன்னபடியே மேலிருந்து குடைந்து ராணியின் சபதத்தை நிறைவேற்றினார். இது வெறும் 18 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அது உண்மையானால் தொடர்ந்து 18 வருடங்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 5 டன் பாறைகளை அவர்கள் உளி மற்றும் சுத்தியலை மட்டும் வைத்து அகற்றியிருக்க வேண்டும். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு முகலாய மன்னர் அவுரங்கசீப் இந்த கோயிலை அழிக்க நினைத்தார். 1682ல 1000 வீரர்களை அனுப்பி இதை இடிக்க உத்தரவிட்டார். 3 ஆண்டுகள் முயற்சித்தும் அவர்களால் சில சிலைகளை மட்டுமே சேதப்படுத்த முடிந்தது. கோயிலின் அஸ்திவாரத்தை அசைக்க கூட முடியவில்லை. அந்த பாறை அத்தனை வலிமையானது. நெருப்பு வைத்தார்கள். ஆனால் அந்த பாறையில் ஒரு கீறலை கூட அவர்களால் உண்டாக்க முடியவில்லை. கடவுள் சக்தி காப்பாற்றியதா, இல்லை இது வேற்று கிரகவாசிகளின் தொழில்நுட்பமா? நவீன இன்ஜினியர்கள் சொல்கிறார்கள், இன்று நம்மிடம் இருக்கும் அத்தனை மெஷின்களை வைத்து கட்டினால் கூட இப்படி ஒன்றை உருவாக்க 100 வருடங்கள் ஆகும். ஆனால் அவர்கள் இதை வெறும் 18 வருடத்தில் முடித்தார்கள். உண்மையில் நாம் முன்னேறி இருக்கிறோமா, இல்லை பாறைகளை வெண்ணெய் போல செதுக்கும் அந்த தொழில்நுட்பத்தை நாம் தொலைத்து விட்டு நிற்கிறோமா? இதே மாதிரி இன்னும் பல மர்மமான இடங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.